ரேடியோ சிட்டியின் படிச்சுட்டு சொல்கிறேன் with R J Mimi Sowmi. So போன தடவை யானை டாக்டர் புத்தகம் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்ல புக், ஒரு அட்வென்ச்சரான ஒரு புக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தடவை கொடிஷியால நான் நிறைய புத்தகங்கள் வாங்கினேன். அதில் நான் ஃபர்ஸ்ட் ரீட் பண்ண புக் இந்த பிஞ்சுகள், ராஜநாராயணன் அவர் எழுதின இந்த பிஞ்சுகள் புக் தான் ரீட் பண்ணேன். ஒய் this book first அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப கம்மியான பக்கங்களாக இருந்தது. ஒரு ஒன் சிட்டிங்லேயே படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பட் நான் ஒன் சிட்டிங்கில் படித்து முடிக்கல, ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு டுவெண்ட்டி பேஜஸ் தேர்ட்டி பேஜஸ் அப்படி தான் படித்து முடித்தேன். மொத்தமே ஒரு நைன்டி ஃபைவ் பேஜஸ் தான் இந்த புக்கு இருக்கும். ஸோ ஒன் சிட்டிங்கில் ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். இந்த கவர் பிக் பார்த்தீங்கன்னாலே ஒரு நாலு பசங்க ட்ரௌசர் பனியன் போட்டுட்டு சந்தோஷமாக ஓடி வர மாதிரி இருக்கும். எஸ், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்னு சொல்ல முடியாது. அந்த காலத்தில் அப்படின்னு ஆரம்பிப்பாங்கல்ல நம்ம பேரண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் நடந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம்தான். ஒரு பையன், ஒரு குட்டி பையன், அவனை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு க்யூட்டான விஷயங்கள், ஒரு நீட்டான ஒரு ஜேர்னி மாதிரி இருக்கும் இந்த புக் வந்து வாசிக்கிறதுக்கு. நீங்கள் ஒரு ஜென்ஸி ஆர் ஆல்ஃபா கிடா இருந்தீங்கன்னா இது கனெக்ட் ஆகுமான்னு தெரியல. பட் உங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து இது கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். காட்டு மேட்டில் சுற்றினது, குருவி முட்டை காக்கா முட்டைன்னு தேடி தேடி அலைஞ்சு சேகரிச்சது. ஸோ அந்த மெமரிஸ் எல்லாம் லைட்டாக ரீகால் பண்ணுற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான புக் தான். ஸோ இந்த புக்கை பற்றின விஷயங்கள் சொல்லியாச்சு. புக்குக்குள்ளே என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பிஞ்சுகள் இந்த கதை வெங்கடேசு அப்படின்ற ஒரு கேரக்டரை சுற்றி தான் வந்து ரோல் ஆகிட்டே இருக்கும். இந்த வெங்கடேசுக்கு ஒரு நாள் அம்மா போட்டிருக்கோம். அவங்களோட அம்மாவுக்கும் அம்மை போட்டிருக்கும். அந்த காலத்தில் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அவ்வளோ இல்லாததுனால அம்மை போட்டிருக்க அந்த அம்மா வந்து தவறிடுவாங்க. நம்ம வெங்கடேசுவும் பாட்டிக்கிட்ட போய் கேட்டுகிட்டே இருப்பான், அம்மா எப்போ வருவா, அம்மா எப்போ வருவா அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, வெளியே போயிருக்கா, கடைக்கு போயிருக்கா, ஊருக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சமாளிக்க முடியாது. நம்ம வெங்கடேசோட அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒருத்தர். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு நாள் வெங்கடேசுவும் சக்திவேலும் கோவிலுக்கு போயிருப்பாங்க. சக்திவேலும் அவங்க குடும்பத்தாரும் எந்த மாதிரினா, கோவிலில் போய் பூஜைகள் பண்ணுறது, சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, அந்த ஒரு ஆக்குபேஷனில் இருப்பாங்க. ஸோ அதே சக்திவேலும் பண்ணுவான். அப்பா இல்லாத சமயங்களில் சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சக்திவேல் ஒரு நாள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இவனுக்கு வந்து பிரசாதமும் கொடுத்து துண்ணூறும் கொடுத்துட்டான். இவனும் துண்ணூரை வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். எப்போவுமே துண்ணூறு கொடுத்தோன்னே வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி வச்சுப்பான். வீட்டுக்கு வரும்போது அதை அழைச்சிருவான். அன்னைக்குன்னு பார்த்து அழைக்காம வீட்டுக்கே வந்துருவான். ஸோ துண்ணூரை பார்த்த உடனே அவங்க அப்பா பயங்கரமா வெங்கடேசு பிடிச்சி அடிச்சிருவாரு. துண்ணூறு வச்சதுக்கெல்லாமா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இவங்க பியூரான வைஷ்ணவர்கள். ஸோ திருநீர் அப்படின்ற வார்த்தை கூட வாயில வரக்கூடாது, நீ எப்படி வந்து நெத்தியில வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிடிச்சி அடிச்சிருவாரு. ஸோ இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பா. ஸோ இவன் அம்மா போட்டு வெளியே வரான். அப்பா வந்து எப்பவுமே ஒரு கடுகடு சிடுசிடுன்னு இருக்கிறவரு ரொம்ப பரிதாபமா இவனை பார்க்குறாரு. இவனுக்கு ஒரே சந்தேகம், நம்ம அப்பா இப்படிலாம் நம்மளை பார்க்க மாட்டாரு, என்ன எனக்கு ரொம்பவே அக்கறையா கருணையோட நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்திலேயே இருக்கான். அதுக்கப்புறம் லேட்டர் அவன் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான், அம்மாவை காணோம், அம்மாவோட வாடை என் பெட்டு கிட்ட இல்லை, அம்மாவோட வாடை இந்த உருவம் ஃபுல்லாவே இல்லையா, அப்போ என்னாச்சு, அம்மாவுக்கு ஏதோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாட்டிக்கிட்ட கேட்டுட்டே இருக்கான். பாட்டியும் வந்துட்டு ஆஹ் அம்மா நம்மளெல்லாம் விட்டு தவறிட்டாப்பா அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறாங்க. இவன் பயங்கரமா அழுகுறான். அப்படியே கொஞ்ச நாட்கள் மூவ் ஆயிட்டே இருக்கு. சம்மர் ஹாலிடேஸும் வந்துடுது. ஸோ சம்மர் ஹாலிடேஸ்ல வெங்கடேசு, சக்திவேலு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஊர் சுத்துறது, ஊர்ல இருக்க நரிநாட்டாம வேலையெல்லாம் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அம்மா தவறுன சோகத்துல வெங்கடேசும் அவன் ரூம்ல அவன் பெட்ல படுத்துட்டு ஜன்னலை பார்த்துட்டு இருப்பான். ஜன்னல் வழியா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மரக்கிளையில ஒரே ஒரு குருவி மட்டும் உட்காந்துருக்கும். அந்த குருவி வாலாட்டிட்டே இருக்கும். அதுக்கு வாலாட்டி குருவி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு நாய் வந்து வாலாட்டுது அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வர்றாங்க, அதனால அது வாலாட்டுது அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவி எதுக்கு தேவையில்லாம வாலாட்டிட்டே இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது அவனுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வரும். ஓகே, இந்த வாலாட்டி குருவி வந்து அதோட பேர் பக்கத்துல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக தான் இந்த மாதிரி வாலாட்டிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஞாபகம் வருது. ப்ளஸ் திருவேதி நாயக்கர் மட்டும் இப்போ கிட்ட இருந்தாருன்னா இந்த வாலாட்டி குருவி ஏன் வாலாட்டுது, இதுக்கு எதுக்கு வாலாட்டி குருவின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஹிஸ்டரியே மொத்தமா சொல்லிடுவாரே அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே இருப்பான். யார் இந்த திருவேதி நாயக்கர்? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். நம்மளை விட ஏஜ்ல கூட இருக்கவர், ஆனா நம்ம வைப்ல இருப்பாரு, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுப்பார்ல ஊர்ல கண்டிப்பா ஒருத்தர் மென்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் தான் திருவேதி நாயக்கர். யாரு? நம்ம வெங்கடேஷோட மென்டார் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் திருவேதி நாயக்கர் வந்து ஊருக்குள்ள வர்றாரு. ஊர் மக்கள் எல்லாருமே திண்ணையிலேயே உட்காந்துருக்காங்க. மேலே பார்த்தா காகங்கள் கூட்டம் கூட்டமா சுத்திட்டே இருக்கு. ஸோ காகங்கள் ஈவினிங் ஆனோடனே அதோட வீட்டுக்கு போகாம இப்படி கூட்டம் கூட்டமா சுத்திட்டு இருந்தது அப்படின்னா அந்த ஊர்ல யாராவது ஒரு பெருசு இறந்துருவாங்க அப்படின்னு அர்த்தம் போல. ஸோ அந்த ஊர்ல எல்லாரும் உட்காந்து எந்த பெருசு வந்து மண்டையை போடுற ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் திருவேதி நாயக்கர் சொல்லுவாரு, அந்த ஊர்ல மரநாய்கள் அப்படின்னு இருக்கு. அந்த மரநாய்கள் ஈவினிங் நேரத்துல பறவைகளை வேட்டையாடுறதுக்காக வெளியே வரும். அது முன்னாடியே தலையை அப்படி வெளியே எடுத்து நான் வரப்போறேன் அப்படின்ற ஒரு சிக்னலை கொடுத்துருச்சு அப்படின்னா அது ஏதாவது ஒரு காகங்கள் பார்த்து மற்ற காகங்களுக்கும் வந்து சொல்லுமா, இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுமா. ஸோ அதுக்காக தான் அது வானத்துல வந்து அப்படி ஈவினிங் ஆயும் அது கூட இடத்துக்கு போகாம சுத்திட்டே இருந்திருக்கு. ஸோ மக்கள் எல்லாமே வந்து இவ்வளோ அறிவு கூட இல்லாமலே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி திருவேதி நாயக்கர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த கூட்டத்துல வெங்கடேசும் இருப்பான். வேமா திருவேதி நாயக்கரை பார்த்தோன்னே வந்து ஆஹ் எனக்கு ஒரு காக்கா முட்டையும் குயில் முட்டையும் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு திருவேதி நாயக்கர் கேட்பாரு, அதெல்லாம் உனக்கு எதுக்குடா அப்படிங்கும்போது ஆஹ் சும்மா ஒரு இதுக்குதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆக்சுவலி திருவேதி நாயக்கர் கிட்ட ஏன் கேட்டான்னா அவர் வந்து வேட்டையாடி அந்த பறவைகளோட மாமிசம்லாம் சாப்பிடக்கூடிய ஒருத்தர். இவன் எதுக்காக போய் வெங்கடேசன் இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான முட்டைகள்லாம் கேட்குறான்னா அந்த ஸ்டாம்ப் கலெக்ஷன், சொவினியர் கலெக்ஷன் மாதிரி பறவைகளோட முட்டையை வந்து சேகரித்து வைக்கிறது இவன் ஒரு பேஷனாக பண்ணிட்டு இருப்பான். அந்த கான்செப்டை சொல்லுவான், இந்த மாதிரி என்கிட்ட அந்த முட்டை இருக்குது, இந்த முட்டை இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சிறுசாக இருக்குது, இது கலர்ஃபுல்லாக இருக்குது, அது கலர்லெஸ்ஸாக இருக்குன்னு சொன்னோடனே அந்த கான்செப்ட் திருவேதி நாயக்கருக்கு பிடிச்சிரும். அதுலேருந்து ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு பியூர் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே போயிடுவாங்க. ஒரு நாள் திருவேதி நாயக்கரும் வெங்கடேசும் அப்படியே வயல் வழியாக பேசி நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு மரக்கிளையில மைனா இருக்கும். நம்ம வெங்கடேஷ் வேகமா சொல்லுவார், அங்கே ஒரு மைனா இருக்கு, அதை வேணா அடிச்சிருங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே திருவேதி நாயக்கர், சாச்சா நான்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நம்ம வெங்கடேஷ்க்கும் ஷாக் ஆயிடும், என்னப்பா இது, நீங்க பறவைகளை தானே உணவா சாப்பிடுவீங்க, இப்போ டக்குன்னு வேணான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு திருவேதி நாயக்கர் சொல்லுவாரு, நான் பறவைகளோட முட்டையெல்லாம் சாப்பிடுவேன், பறவையும் சாப்பிடுவேன், பட் மைனாவை நான் டச் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. Why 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 மைனாக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது, வயல்ல நிறைய பயிர்கள்லாம் போடுறோம், அந்த பயிர்களில் நிறைய புழு பூச்சிகள்லாம் வரும். இந்த மைனா வந்து அந்த புழு பூச்சியெல்லாம் கொத்தி சாப்பிட்டுடும். ஸோ அது வந்து நமக்கு தோழன் மாதிரி மைனாலாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து வேட்டையாடக்கூடாது. அது ரீசன் தான், பட் இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்துட்டு பழங்கள் தானியங்கள்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு பறவையோட மாமிசம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புழு பூச்சி சாப்பிட்ற பறவைகளோட மாமிசம் எனக்கு பிடிக்காதுப்பா, அது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கும் கடிக்கிறதுக்கே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. வெங்கடேஷுக்கு திருவேதி நாயக்கர் மட்டும் கிடையாது, மிச்ச ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்கல்ல. ஸோ சக்திவேல் அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அது ஒரு சம்மர் டைம், டைம் பாஸ் ஆகுறதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல ஒரு கூட்ஸ் வண்டி போகும், ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கும். அதுல எப்பவுமே ஒருத்தர் வருவாரு, விசில் அடிப்பாரு, அவரை பார்த்துட்டே இருப்பாங்க. அது இல்லாம இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ட்ரெயின்ல எத்தனை பெட்டி இருக்கு அப்படின்னு எண்ணுவாங்க. ஆளாளுக்கு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. ஒருத்தன் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்ல வந்து மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்ற மாதிரி தான். யார் எட்டுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க, யார் ஒன்பது பெட்டிக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொன்னோடனே மெஜாரிட்டி யார் சொல்றாங்களோ ஓகே பத்தா, அப்போ பத்து பெட்டி தான் அந்த ட்ரெயினில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்துருவாங்க. எப்பவுமே அந்த ட்ரெயினில் இருக்கிறவர் வந்து பார்த்துட்டே போவார். நாலு பசங்க என்னடா எப்போ பார்த்தாலும் இங்கே நின்றுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி பழக்கம் கிடையாது, ஆனால் ஓகே அவங்கள பார்த்தா சிரிக்கிறது அந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் பாண்டிங்குள்ளே வந்துருவாங்க. இந்த நாலு பசங்க நின்றுட்டு இருக்கிறத எப்பவுமே பார்த்துட்டு ரொட்டி பிஸ்கட்லாம் வந்து ஒரு இடத்துல தூக்கி போட்டு போவாங்க. இந்த பசங்க போய் எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. தொடர்ந்து இப்படி நடந்துட்டே இருக்கவும் இந்த நாலு பசங்களும் ச்சே எப்போ பார்த்தாலும் அவரே நமக்கு வெறும் ரொட்டி பிஸ்கட் கொடுக்குறாரு, நம்ம பதிலுக்கு அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்புறம் அங்கே கிடக்கிற கீரை குச்சி எல்லாத்தையும் எடுத்து கொத்தமல்லி எல்லாம் எடுத்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி சாவி மாதிரி ரெடி பண்றாங்க. ட்ரெயினுக்கு அந்த கூட்ஸ் வண்டிக்கு சாவி மாதிரி ஒரு பொருளை ரெடி பண்றாங்க. கரெக்டாக ட்ரெயின் வந்து இப்படி கிராஸ் ஆகும்போது மூவ் ஆகும்போது அந்த சாவி அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. அதை அவர் கையில பிடிச்சிட்டுறாரு. ஸோ அதை பார்த்துட்டு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆகுது. அப்புறம் அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பிஸ்கட்டையும் ரொட்டியும் கீழே தூக்கி போடுறாரு. இந்த பசங்க போய் எடுத்து சாப்பிட்டுடுறாங்க. இப்படியே சம்மர் ஹாலிடேஸ் ஒரு மாதிரி ஜாய்ஃபுல்லாக தான் மூவ் ஆகிட்டே இருக்கு. சக்திவேலுக்கும் சரி நம்ம வெங்கடேஷுக்கும் சரி பயங்கரமாக படிப்பு ஏறலை. என்னடா பண்றது, படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி வெங்கடேஷும் இருந்துட்டு இருப்பாரு. திருவேதி நாயக்கர் அப்பப்போ சொல்லுவாரு, படிடா படிடா, உனக்கு படிப்பு தான் வரல, பட் வேற நாலேஜ்லாம் உனக்கு நிறைய இருக்கு, பட் இருந்தாலும் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படி முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியே தான் இருப்பான். அப்புறம் ஒரு வகையில் சரி ஓகே நம்ம படிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கு வருவான். பட் இங்கே இருந்தால் நம்ம உருப்பிட மாட்டோம், நம்ம வேற ஊருக்கு போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியூருக்கு போய் படிக்க போகிறேன், பாளையங்கோட்டையில் போய் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பேரண்ட்ஸும் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. பாட்டியும் அப்பாவும் மட்டும்தான். ப்ளஸ் எனக்கு படிப்பு ஏறல, எங்கேயாவது போய் படித்து முன்னேறினா சரி அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லிடுவாங்க. பாளையங்கோட்டைக்கு பள்ளிக்காடுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா அங்கே பயங்கரமான ஸ்கூல்ஸ்லாம் இருக்கும், நிறைய நிறைய ஸ்கூல்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே படிப்பாங்க. ஸோ நாங்களும் அங்கேயே போய் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஓகே சொல்லிடுவாங்க.
ஸோ இவன் ட்ரெயின் அந்த சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சிருச்சு, ட்ரெயின் ஏறி பாளையங்கோட்டை போக வேண்டிய அந்த தருணமும் வந்துருச்சு. அந்த சென்ட் ஆஃப் எல்லாரும் வருவாங்க. அப்போ அவன் சொல்லிட்டு இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நான் இல்லாமல் இந்த பறவைகள்லாம் சந்தோஷமா இருக்கும், இந்த பறவைகளோட முட்டையை நான் எடுக்க மாட்டேன், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஸோ ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க, இருக்கட்டும் சார், ரொம்ப நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு இந்த சைடு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. லிட்ரலி அந்த காலத்து படங்களில் காட்டுற மாதிரி தான் ட்ரெயின் அப்படியே ஸ்லோவாக வரும். இவன் கூட இவன் பேரண்ட்ஸு, அப்பா, பாட்டி, ஃப்ரெண்ட்ஸு, திருவேதி நாயக்கர் எல்லாரும் ஸ்லோ மோஷனில் போய் வாடா அப்படின்ற மாதிரி பாட்டு ஓடிட்டு இருக்கும். இவன் அந்த ட்ரெயினில் ஏறி ஒரு ரொம்ப ஹெவி ஹார்ட்டடோட போயிட்டு இருப்பான். அம்மாவும் இல்லை, வேற ஒரு இடத்துக்கு வேற நம்ம போகிறோம், இதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை எப்படி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனைகளோட அப்படியே இந்த ஸ்டோரி வந்து எண்ட் ஆகும். இதில் நீங்கள் பெரிய கருத்து அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் புக் கிடையாது. கருத்து எதிர்பார்க்குற அளவுக்கு இது ஒரு ஜேர்னி. ஸோ அந்த காலத்தில் பசங்க எப்படி ஜாலியாக அவங்களோட லைஃப்பில் பசங்க கூட சேர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மாதிரி தான். இதுக்கிடையில இவனும் நிறைய விஷயங்கள்லாம் கோ த்ரூ பண்ணுவாங்க. எங்கேயாவது இந்த புத்தகம் உங்கள் கண்ணுக்கு கிடைச்சதோ இல்லை ரீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ரீட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் சிட்டிங்லேயே ஒரு வில்லேஜ்குள்ளே போய் ஒரு ஜேர்னியில் நம்மளும் ட்ராவல் பண்ணி ட்ரெயினில் ஏறி டக்குன்னு இறக்கி விட்ட மாதிரி இருக்கும் ஒரு த்ரீ ஹவர்ஸில். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு book. Oh, must read, that's it. அடுத்து எந்த மாதிரியான புக்கை வந்து படிச்சுட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த புக் ரிவ்யூவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.